அடி வச்சான்.
ஆமாங்க.
அதுக்கு மேல ஒண்ணுமே செய்ய முடியல. ஏன்னா ஐந்தாவது படியில நவரத்ன பசுவாகப்பட்டது இருக்கு.
ஆமா.
ஐந்தாவது படியில ஆய காளியம்மா, நீ எங்க இருந்தாலும் ஓடி வர வேணும் அம்மா.
ஆமா. அம்மா.
தாயே.
காளியம்மா.
தாயே காளியம்மா.
அம்மா.
இந்த ஐந்தாவது படியில இந்த வசி மறைய பலி கொடுத்து வல்லத்து கனகத்துல அழைத்தா வரக்கூடிய வீரமா காளியாச்சு.
ஆஹா. ஆமா.
இந்த ஐந்தாவது படியில மாறையா அடைக்குதம்மா. அடி எந்தாய காளியம்மா, நான் என்ன செய்ய போறேம்மா?
அடைக்குதம்மா.
ஆமா.
போகுதம்மா.
தாயே காளியம்மா, ஐந்தாவது படியிலே மாற அடைக்குது.
ஆஹா.
நீ எங்க இருந்தாலும் நீ ஓட்டோ மறைய சொன்ன.
ஆமா.
அன்னைக்கு என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
இந்த ஐந்தாவது படியில இந்த வசி மறைய இந்த வல்லகம் கனகத்திலேருந்து வரணும்னு சொன்னியே.
ஆஹா. ஆமா.
தாயே காளியம்மா, கோடாலி பல்லழகி, கோழி முட்டை கண்ணழகி, நீ விரிச்ச சடையழகி, விஸ்வரூபம் கொண்டவளே, அடி வல்லத்து என் தாய காளியாரே, காளியாரே, வன்னி நல்ல எம்மா உன்னை நான் அழைக்க.
அம்மா.
வல்லத்து, வல்லத்து காளியாரே, காளியாரே, கோடாலி பல்லழகி, கோழி முட்டை கண்ணழகி,
கோடாலி பல்லழகி, கோழி முட்டை கண்ணழகி,
ரத்த வெறி, ரத்த வெறி கொண்டாவாளே, கொண்டாவாளே, உத்தமியா வல்லத்து காளியம்மா,
ரத்த வெறி கொண்ட
காளியம்மா,
காளியம்மா,
அடி சடையா சடை விரித்தா, காம்பலில கொள்ளை கொண்டா,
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 சுத்த நல்லா எம்மா திருத்தா எல்லாம், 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 சுந்தரியா காளியம்மா துண்டாவாளே,
சுத்த நல்லா எம்மா திருத்தா எல்லாம், எல்லாம்,
காளியாரே, அம்மா,
பாவ
காளியம்மா, நீ எங்க இருந்தாலும் நீ வருமம்மா இந்த முகம்.
அம்மா.
என் வல்லத்து காளியம்மா, என் தாய
காளியம்மா.
பார்த்தா காளியம்மா. ஐந்தாவது ஏறி வாரா மாரியாரே.
ஏழாம் அம்மா அம்மா தாயே அம்மா தாயே அம்மா தாயே அம்மா ஏறி வாரா மாரியாயே அம்மா தாயே தாயே அம்மா தாயே அம்மா தாயே தாயே மாரியாயே ஏழாவது படி அடி வைத்தா என்ன செய்து கைக்கு கையாணி அடி ஆட்டி அலங்காரி எனக்கு கையுருகி போகுதம்மா.
கையேக்கு கையாலே கேளவா மாரியம்மா இந்த கையேக்கு போகுதடி.
என் காலுக்கு சொல்லாணி அடி அந்தாயே மாரியம்மா எனக்கு காலுருகி போகுதம்மா.
காலுக்கு சொல்லாதே கேளவா மாரியம்மா காலுருகி போகுதம்மா.
ஆமா அம்மா தொண்டைக்கு தூண்டி முள்ளா அடி அந்தாய முத்துமாரி எனக்கு தொண்டருகி போகுதடி.
அம்மா தொண்டைக்கு துணி முல்லா அம்மா கேளவா மாரியம்மா தொண்டருகி போகுதடி.
அம்மா மாருக்கு இருப்பறக்க அடி எங்களம்மா தாயார எனக்கு மாறுருகி போகுதடி.
அம்மா மாறுக்கே இருப்புலக்கே அம்மா கேளாமா மாரியம்மா மருகி போகுதடி.
அம்மா ஏழாவது படி அடி வச்சா தொண்டைக்கு துண்டி முள்ளு, கைக்கு கையாணி, ஆளுக்கு சுல்லானி, ஆருக்கு இருப்பறக்க தாதராய சாமி உடம்புலாகப்பட்டது. ரத்தம் பொங்கி மீறிட்டு அடிக்குது இல்லையா? என்ன நினைக்கிறா? வசி கழுவு மரத்துல மாண்டு மடிஞ்ச போல இருக்க. ஏன்னா 7 கன்னிமார்கள் கொல்லிமலையில வளர்த்து வில் வித்த வாழ வித்த மோடி வைத்து மோடி எடுப்பது கூடு விட்டு கூடு பாய்வது அனைத்து வித்தைகளும் கைதேர்ந்து கொடுத்தாங்களே. இந்த 7 கன்னிமார்களோட முகத்தை பார்க்க வேண்டும், அவங்களோட வசி மறைய வேண்டும் சொன்ன இந்த 7 கொல்லிமலை கன்னிகளும் வர வேண்டும்.
ஆமாங்க.
அப்படி என்று தாதராய சாமி ஆகப்பட்டதா? கொல்லிமலை என் தாய கன்னிகளா கன்னிகளா துள்ளியாரா கன்னிகளா வேணும் அடியா.
கொல்லிமலை கொல்லிமலை கன்னிகளா
கன்னிகளா அம்மா அடி அக்காலும் தங்கையாரோ இரண்டோ அக்காலும் தங்கையாரோ தங்கையாரோ அஞ்சு ரெண்டோ தாயார 7 பேரோ
அக்காலும் தங்கையாரோ
கன்னிகளா
அஞ்சு ரெண்டோ 7 பேரோ
அவ ஒத்தா ஒரு முகமா வர வேணும் அடியா.
ஒரு முகமா
ஆராடும் கண்ணியா நீராட ஆராடும் கண்ணியா நீராடி
ஆராடும் கண்ணியா நீராட
அக்காலும் தங்கையும் விளையாடி
அக்காலும் தங்கையும் விளையாடி
கொல்லி மலை கண்ணி விளையாடி
கொல்லி மலை கண்ணி விளையாடி
அவ காத்தாளோட எம்மா காளிமார தேடி வர என் தாய கண்ணீர்களா
கருமாரத்த கருமாரத்த தேடி வர
தாயார் அம்மா ஏழு கன்னிமார்களா வந்தா அப்பா மகனை காத்தவராயா, எதுக்கும் கவலைப்படாத. இந்த ஏழாவது படியில் உள்ள வசிய நாங்க மரம் ஏத்துட்டோம்.
ஆமா,
கவலைப்படாத நீ ஏற வேண்டும் அப்படின்னு ஏழு கன்னிமார்களை வரம் கொடுத்தா.
வரம் கொடுத்தா.
தான் காத்தவராய சாமி தாய மகமாரி அம்மா, உன்னுடைய அருளால பத்தாம் பாடி வேலம்மா அம்மா தாயே
அம்மா தாயே
அம்மா தாயே
ஹரி தாயே அம்மா
பாலகனு ஏறி வாரா மாரியாயே
அம்மா தாயே அம்மா தாயே
அம்மா அம்மா தாயே
அம்மா தாயே
அம்மா தாயே
ஹரி தாயே
உங்களுக்கு ஏறி வாரா மாரியாயே
அம்மா தாயே
அம்மா தாயே
அம்மா தாயே
அரியாரே
அம்மா தாயே
பத்தாம் பாடி வேலம்மா அம்மா தாயே
அம்மா தாயே
அம்மா தாயே
ஹரி தாயே
பாலகனு ஏறி வாரா மாரியாயே
அம்மா தாயே
அம்மா தாயே
அம்மா தாயே
10வது படி அடி வைத்தான்.
ஆமாங்க.
முக்காடு வாயில ரத்தம் கைக்கு காத்தவராய சாமி எங்க கிடக்கான்? வசி கழு மரத்துல தொங்க.
10வது படியில.
ஆமா, 10வது படியில தொங்கிட்டு இருக்கான்.
ஆமாங்க.
பார்த்தா ஐயோ, நம்ம அண்ணன் செத்து மடிஞ்சிரும் போல இருக்கு.
மடிஞ்சிரும் போல இருக்கு.
ராஜான்னு சொன்னா மலையாள சின்ன காவலுக்கு இருக்கான்.
ஆமா.
மூக்காடி வாயில ரத்தம் ஊத்துது. இவன் இன்னும் பிழைக்க மாட்டான்.
பிழைக்க மாட்டான்.
இவன் செத்துட்டான்னு சொன்னா ஊர் இல்ல, உலகம் இல்ல, நாடு இல்ல, நகரம் இல்ல, எல்லாத்தையும் வெள்ளக்கார ஆக்கிடும் இந்த அம்மா.
ஆமா. உலகம் இல்ல, ஆமா, ஆமாங்க.
அம்மா தான் நதியில காமாட்சியாக தவங்கலத்துல.
ஆமா ஆமா ஆமா.
நம்ம அம்மா போய் கூட்டு வரலன்னா காத்தவராய சாமி செத்துருவான்.
சரியா
இல்லையா? அப்படி என்று மலையாள சின்னாராகப்பட்டவன் எங்க ஓடுறான்?
ஆமா. எங்க?
அவன் கம்பா நதிய தேடி எந்த மாரியம்மா ஓடி வாரா சின்னாராய.
இந்த கம்பாலிய தேடி அம்மா கேளமா மாரியம்மா
ஆமா கம்பா நதியில உடாந்தா தாய மகமாரியம்மா, சாந்த முத்து மாரியம்மா, பிள்ளைய பத்த உமாமகேஸ்வரி, புள்ள செத்துருவான் போல இருக்க, ஆண்டு மடிஞ்சிருவான் போல இருக்க, நீ இருக்கிறியோ வைராகியதனமா இருக்கு.
ஆமா, ஆமா
அம்மா, நீனும் வைராகியதனமா வரமாட்டேங்கிற. அந்த வசி கழு மரத்துல உன் மகனாகப்பட்டவன் உதரம் சரிஞ்சு ஒரு இடத்துல இருக்கா, மூச்சு அடைஞ்சிட்டா, இன்னும் பழைக்க மாட்டான் போல இருக்கு. எம்மா நீ வா அண்ணா. பார்த்தாங்க இந்த அம்மா.
என் புள்ள செத்தா ஊர் இல்ல, உலகம் இல்ல, நாடு இல்ல, நகரம் இல்ல, எல்லாத்தையும் வெள்ளக்காடாக்கிடுவேன். என்னைக்கு என்னுடைய புள்ளையாகப்பட்டவன் கீழே இறங்குறானோ அன்னைக்குதான் தவகோலத்தை கலைப்பேன் அப்படின்னு நம்ம என்ன செய்து ஊசி முனையில தவம் இருக்கு. பார்த்தா பரமசிவன் இவனோட ஆத்ம சக்தி அழிய வேண்டும், நம்மளோட வாரம் ஜெயிக்க வேண்டும் அப்படின்னு கைலங்கிரியில இருக்கக்கூடிய 33 கோடி தேவர்களும் 46 ரிஷிமார்களும் பார்த்தா ஒண்ணும் கதை நடக்கல இல்லையா? என்ன செய்யற மலையாள சொன்னா இப்படி இருந்தா சரி வராது, யார கூப்பிடணும்? அச்சுதனே மாதவானே ஹரிராம கோவிந்தனே கோவிந்தா, ஆபத்து வந்ததையா என் கண்ணா,
ஆபத்து வந்ததையா என் கோவிந்தா வாருமையா, அச்சுதனே மாயவானே ஹரிராமா கோவிந்தா.
அச்சுதனே மாயவானே ஹரிராமா என் கோவிந்தனே,
அச்சுதனே மாயவானே ஹரிராமா கோவிந்தனே,
அச்சுதனே மாயவனே ஹரிராமா கோவிந்தனே,
அச்சுதனே மாயவனே ஹரிராமா கோவிந்தனே.
ஆபத்தொன்னு வந்ததையா ஆதரிக்க வருமையா,
ஆபத்தொன்னு வந்ததையா ஆதரிக்க வருமையா.
என்ன செய்வ நான் ஏது செய்வேன் பரந்தாமா கமலக்கண்ணா,
என்ன செய்வ ஏது செய்வ பரந்தாமா வாருமையா.
மாயவ கேசவா அது சிவன பாண்டவ தூடா லட்சுமி சிவோதரா ஆபத்து வந்ததையா ஆதரிக்க வரும் ஐயா என் கண்ணா.
கோவிந்தா.
பார்த்தா மாயக்கண்ண பெண்ணே லட்சுமி தேவி என் தங்கையாக பெற்ற பிள்ளை ஆத்தவராய சாமி வசி கழுவு மரத்துல தொங்குறான். அவன் செத்துட்டான்னு சொன்ன இந்த உலகத்தையே அழிச்சிருவான் என் தங்கச்சி.
ஆமா ஆமா.
என்ன ஆபத்தா இருந்தாலும் போய் பார்க்கணும் அப்படி என்று வெள்ள நல்ல தேவா கருடா மேரி கருடா மேரி வாராரா ஐயா அவன் கோவிந்தனா ஆண்டவனே தேவா தேவா ஐயா வெள்ள கருடமேரி ஐயா வேகமுடன் வாரார் ஐயா.
அவன் தங்கரெல்லாம் ஐயாவே கருடமேறி கருடமேறி ஐயா வாரார ஐயாவே அந்த கோவிந்தனா கருடமேறி
ஆண்டவரே கோவிந்தா.
வெள்ள கருடமேறி வேகமா வந்தான். அப்பா சின்னவராயா அழைச்ச?
என்ன? ஆமா, உங்க மருமவன் அண்ணா பசி கழுவுல மாண்டு தொங்குறான் ஐயா. நீ காத்தருள வேணும் ஐயா.
சரிதான்.
கோவிந்தா மாமா, என் அண்ணன் காத்தவராயன் அந்த கழு மரத்துல ரத்தம் சீரமா தொங்குது.
ஆமா. ஏண்டா நான் தான் அப்பவே சொன்னேனே, அந்த பொண்ணு வானாண்டா வானாண்டான்னு கேட்டேன், கேட்க மாட்டேன்னு.
ஆமா, நான் சொன்னேன்
இப்ப வசி கழுமரத்தை தலைக்கீழ தொங்குற.
தொங்குறான்.
ஆமா, எதையும் இறங்க முடியல, மேலையும் ஏற முடியல இல்லையா?
ஆமா
இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் இவனுக்கு உபாயம் செய்யணும்.
ஆமா சொன்னா
உபாயம் செய்யலன்னு சொன்னா இவன் பக்கம் பேசினா இந்த அம்மா சாபம் கொடுத்துருவா, அந்த பக்கம் பேசினா பரமசிவன் சாபம் கொடுப்பான்.
ஆமா ஆமாமா.
இருவருக்கும் நடுநிலையா இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா 33 கோடி தேவர்களும் 44 ரிஷிமார்களும் அனைவரும் சபை கூட வேண்டும் அப்படின்னு சொல்லி அனைவரும் பார்த்தனூர் சாலையில அனைத்து தேவர்களும் ஒண்ணு கூடி, ஐயா ஏன்னு சொன்ன காத்தவராய சுவாமி இந்த பாப்பார பொண்ணை தொட்டதுனால தோஷம் இல்லையா?
ஆஹா ஏய் சரி ஆமா ஆஹா ஏய் சாலையில ஆமா ஆஹா ஏங்க ஆமா தோஷம்
அந்த தோஷம் நீங்கன்னு சொன்ன முதல் பிறப்பாகப்பட்டது வலைக்கூடிய பாப்பார குளத்துல காத்தவராய சாமி பிறந்தான்.
நீங்க சொன்னா ஆஹா பிறந்தா
அதனால சாபம் நீங்கி போச்சு. ஒரு பாப்பார குளத்துல பிறந்த பையனுக்கு பாப்பார பொண்ணை தொட்டான், அதனால தோஷம் இல்லை, முடிஞ்சு போச்சு.
ஆஹா தொட்டா ஆமா ஆஹா
யாரோ ஒருவன் இந்த வசி ஏறி சாப வேண்டும், பரமசிவ சாபம்.
சாவ வேண்டும். ஆமா ஏங்க
ஏன்னு சொன்ன அந்த தங்கம்மாவோட மகனாக இருக்கக்கூடிய நாகமுத்து செட்டி ஏறி மாண்டு மடிஞ்சான்.
ஆஹா வந்தா ஜெயம் பெற்றது.
பரமசிவன் சாபமாகப்பட்டு ஜெயம் பெற்றது. அது மட்டுமா, ஊசி முனையிலே மாங்காட்டுல அந்த காமாட்சியா இருக்கக்கூடிய இந்த மகமாரி அம்மா என்ன வரம் கொடுத்துருக்காங்க?
ஊசி மயில ஆமா என்ன வரும்?
காத்தவராய சாமிக்கு வேவாசூரத்துல சாகாத வரம் கொடுத்தாங்க.
ஆமா ஊர் பிரியாது.
என்னைக்கும் அவன் உயிர் பிரியாது. அன்னத்தோடு 33 கோடி தேவர்களும் எடுத்து பார்த்தா எல்லா சாபமும் சரிபங்கா போச்சு.
தேவர்களும் ஆமா ஆஹா ஆமா ஆ ஆஹா என்றால்
இதுக்கு மேல நிப்பாட்டம் சொன்னா இந்த அம்மா உலகத்தை அழிச்சிருவா, இறக்குறா புள்ளிய கேளுன்னா அனைவரும் சேர்ந்தா பார்த்தான் பரமசிவன். ஏய், நீங்க என்ன சொன்னாலும் சரிதான், இவன் செய்த தவறால அவன் மாண்டு மடிய வேண்டும்.
ஏ
7 பிறப்பு 21 அவதாரம் பார்த்தேன் ஒரு சாலை வசி கழுவேறி இவன் மாண்டு மறைய கடவாய், படை பறை மறையாக போகிறவன் சாபம் கொடுத்த அனைத்து வரத்தையும் ஜெயித்து வந்தான்.
ஆஹா ஆமா போயிட்டு வந்தான்.
வசி கழுவு மரத்தை தொங்கிட்டு இருக்கான்.
ஆஹா ஆ
இவனோட ஆத்ம சக்தி அழிய வேண்டும் அப்படின்னு வரம் கொடுத்தான். அந்நேர வேலையில அனைத்து தேவர்களும் வசி கழுவாகப்பட்டது.
ஆஹா ஆமா
ஐயா, யாரோ ஒரு உயிர் போயிட்டுது, இதுக்கு மேல எந்த விதமான சமமும் இல்ல.
ஆமா ஆமா ஆஹா ஏய் அதான்
காத்தவராயசாமி இறக்கடா கீழே. அனைத்து தேவர்களும் ஒன்று கூடி அம்பாவோட சக்தியால காத்தவராயசாமி துள்ளி எழுந்திருச்சான்.
ஏய் தீவாரணை
தீவாரணம் எடுப்பா.
ஹலோ. பாத்து பாத்து போடு. வாங்க வாங்க, போடு உள்ள போடுப்பா. கோயில் முடி, கோயில் முடி போடு.
பார்த்தா மணப்பாக்க ஆசாரி. ஆமா. ஏன்னு சொன்னா இந்த மலையேறி கீழே இறங்கி இந்த 1000 பேருக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு மணப்பாக்கம் ஆசாரிகள் தெரிவித்ததனால காத்தவராயசாமி இறங்கி வரக்கூடிய நேரம் அம்பாவோட சக்தி உருவமாக அனைவருக்கும் எலுமிச்சங்கனி வழங்கி அனைவருக்கும் குழந்தை பாக்கியம் கொடுத்தா. பார்த்தா மகமாரி அம்மா, தாய மகமாரி அம்மா, உன்னுடைய பிள்ளைக்கு எந்த ஆபத்தும் இல்ல, நீங்க வந்து உன் மகனை காணலாம் அப்படின்னு கம்பாத்தா நீ காமாட்சி வந்தா.
வந்தா.
என்ன? ஐயா, வாடா என் கண்ணின் மணிய, என் காத்தாலிங்க வாடா என்.